ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் நாம் இந்த வீடியோவில் தோவாளை பூ மார்க்கெட்டில் விற்பனையான பூக்களின் பிள்ளை நிலவர பற்றி பார்க்க போகிறோம் அரளிப்பூ ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பிச்சிப்பூ ஆயிரத்தி நூறு ரூபாய் மல்லிகை ஆயிரத்தி நானூறு ரூபாய் கனகாம்பரம் ஆயிரம் ரூபாய் வாடாமல்லி எண்பது ரூபாய் சிகப்பு கேந்தி எண்பத்தி இரண்டு ரூபாய் சம்பங்கி எழுபது ரூபாய் முல்லை ஆயிரம் ரூபாய் ரோஜா நூறு எண்ணம் இருபது ரூபாய் பட்டன் ரோஸ் இருநூற்றி ஐம்பது ரூபாய் துளசி நாற்பது ரூபாய் தாமரை நூறு எண்ணம் இரண்டாயிரம் ரூபாய் பச்சை எட்டு ரூபாய் கோழிப்பு எண்பது ரூபாய் கொழுந்து தொண்ணூறு ரூபாய் கொழுந்து நூறு ரூபாய் மஞ்சள் கேந்தி எண்பது ரூபாய் மஞ்சள் சிவந்தி நூற்றி எண்பது ரூபாய் வெள்ளை சிவந்தி நூற்றி அறுபது ரூபாய் ஸ்டெம்ப்ரோஸ் ஒரு கட்டு நானூறு ரூபாய் இதே போல் நம்மளோட வீடியோ நம்மளோட சேனலில் தோவாலை பூ மார்க்கெட்டில் விற்பனையாகிற பூக்களின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க வணக்கம்